உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார்களோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய அன்பர்களுக்காக இன்றைய குறிப்பு. வி என்றால் இதற்கு மேல் இல்லை என்று பொருள். நாயகர் என்றால் தலைவர் என்பது பொருள். இவருக்கு மேல் பெரியவர் யாரும் இல்லை என்று பொருள்பட விநாயகர் என்ற பெயர் இடப்பட்டது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை இருபத்தி ஆறாவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் தேர், திரு சேறை சாரநாதர் திரு கல்யாணம், மருதமலை முருகன் பவனி, மதுரை மீனாட்சி சொக்கர் பவனி, கண்ணப்ப நாயனார் குரு பூஜை, ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி ஏகாதேசி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் இரவு ஏழு நாற்பத்தி ஏழு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கணவன் மனைவி பிரியாமல் வாழ வைக்கும் நட்சத்திரங்கள். இன்றைய சூழலில் பல குடும்பங்கள் கணவன் மனைவியிடம் ஒற்றுமை குறைவு ஏற்பட்டு பிரிவினை உண்டாகிறது. அந்த சூழலும் இன்று அதிகமாக காணப்படுகிறது. நீதிமன்றத்திலும் மகளிர் காவல் நிலையத்திலும் மன முறிவு பெற முயற்சிக்கின்றார்கள். கிராமங்களில் கட்ட பஞ்சாயத்தும் நடைபெறும். இதற்கு காரணம் திருமணம் மண்டபம் கிடைக்கும் நாளில் திருமண நாளை வைப்பது. நல்ல நட்சத்திரங்களில் விவாகம் நடந்தால் மணமக்கள் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாத நட்சத்திரங்களில் நடத்தப்படும் திருமணங்களும் கூடாத திருமணமாகி மாறி பிரிவினை தோஷமாக மாறிவிடுகிறது. சண்டை சச்சரவோடு கூடிய வாழ்க்கை அமைந்து விடுகிறது. ஆகையால் திருமண நாள் என்பது மிக மிக முக்கியமானதாக குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டியது என்பது ஜோதிடத்தின் கட்டாய விதியாகும். இப்பொழுது நட்சத்திரனுடைய வகையறாக்களை நாம் பார்க்கலாம். கால் இல்லாத ஊன நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். உடல் இல்லாத நட்சத்திரங்கள் மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம். தலை இல்லாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. மேற்கண்ட நட்சத்திரங்களில் திருமணம் செய்யாமல் மற்ற பதினெட்டு நட்சத்திரங்களில் நடத்தப்படும் திருமணங்கள் நிலைத்து நிற்கும், பிரிவினை வராது. இதற்கு உண்டான பரிகாரம், இந்த குறிப்பிட்ட பதினெட்டு நட்சத்திரங்களை நாம் தேர்ந்து எடுத்து திருமணம் செய்யும் பொழுது அங்கே கணவன் மனைவி பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. மேலும் அவர்கள் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவதற்கு அந்த முழுமையான நட்சத்திரங்கள் அவர்களோடு பயணித்து அவர்களை என்றும் பிரியாத தம்பதிகளாக மாற்றிவிடுகிறது. இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் ஸ்ரீ ராமபிரான் தம்பதியை ஒன்று சேர்ந்து வணங்கிட பிரிவினை தோஷம் விலகும். ராமனுக்கு அப்படிப்பட்ட ஒரு விசேஷ சக்தி உண்டு. வானவில் தோன்றும் நேரத்தில் அந்த வானவில்லை பார்த்து கொண்டே ஸ்ரீ ராமபிரானே என்று கண்களை மூடாமல் சொல்லிக்கொண்டு வானவில் மறையும் வரை வணங்கி நின்றார். பிரிவினை தோஷம் வராது. தம்பதியர்களும் ஒற்றுமையுடன் வாழலாம். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகள் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை கூட்டிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே லக்ன பாவத்தை ஏற்கனவே நாம் பார்த்துவிட்டோம். இப்போது இரண்டாவது பாவம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கின்றோம். இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் ஜோதிடம் உங்களுக்கு பலிதமாகும். நீங்களும் பிறருக்கு வழிகாட்ட முடியும். அப்படிப்பட்ட ஜோதிட சட்ட திட்டங்களை கொடுக்கின்ற பகுதிதான் இது. இரண்டாவது வீட்டு அதிபர் எங்கு இருந்தால் என்ன செய்வார்? இரண்டாவது வீட்டு அதிபர் லக்னத்திலே இருக்க பெற்றவர்கள் செல்வ செழிப்புடன் இருப்பார். இரண்டாம் அதிபர் ஒன்றாம் அதிபர் கூடி மறையாமல் எங்கு நின்றால் செல்வ செழிப்புடன் இருப்பார்கள். இரண்டாம் அதிபர் ஒன்னாம் அதிபர் கூடி மறையாமல் இருக்க செல்வ செழிப்பான வாழ்க்கை அமை. இரண்டாம் அதிபர் மூன்றாம் வீட்டிலே இருக்க பணம் செலவழியும், உங்கள் கையில் பணம் தங்காது. உங்கள் மூலமாக சகோதரருக்கு செல்வம் சேரும், உங்களது பணமும் உங்களது சகோதரருக்கு வந்து சேரும். இரண்டாம் அதிபர் நான்காவது வீட்டிலே இருக்க எதிர்பாராத விதத்திலே பணம் வந்து சேரும். வித்தையால் லாபம் வரும், கல்வியால் லாபம் வரும். இந்த அமைப்பை கொண்டவர்கள் டிராவல்ஸ் வைத்து சம்பாதிக்கலாம், கட்டடங்களை கட்டி அதன் மூலமும் சம்பாதிக்கலாம். உங்கள் தாயாரால் ஆதாயம் உண்டு. இரண்டாம் வீட்டு அதிபர் ஐந்தாவது வீட்டிலே இருக்க ஜாதகருடைய குழந்தைகளுக்கு உங்களுக்கு உங்களால் அவர்களுக்கு ஆதாயம் உண்டு. இரண்டாம் அதிபர் ஆறிலே நிற்க நோயால் பணம் செலவழிந்து வரும், எதிர்பாராமல் கடன் உண்டாகும். உங்களுடைய பணம் எதிரிகளிடம் போய்விடும், உங்கள் கையிலே பணம் தங்காது. இரண்டாம் அதிபர் ஏழிலே நிற்க உங்களுடைய பணம் கணவன் மனைவிக்கு சென்றுவிடும், உங்களது தொழில் பார்ட்னருக்கு பணம் சென்றுவிடும். இரண்டாம் அதிபர் எட்டிலே நிற்க பணம் நிறைய வந்து சேரும், ஆனால் எதுவும் உங்கள் கையில் தங்காது. இந்த அமைப்பை கொண்டவர் நீங்கள் உங்கள் கையிலே வங்கியிலே பணம் போடக்கூடாது என்பதை கட்டாயமாக நினைவில் நிறுத்த வேண்டும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காணலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இணையும் சனி சுக்கிரன் அதற்ற மழையில் நினைய போகும் நான்கு ராசிக்காரர்கள். அதாவது சுக்கிரன் செல்வத்திற்கும் ஆடம்பரத்திற்கும் அதிபதியாய் திகழ்கின்றார். சனி பகவான் நீதிக்கும் நியாயத்திற்கும் அதிபதியாய் திகழ்கின்றார். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேரும் பொழுது பல மாற்றங்கள் நடைபெறுகின்றன. சுக்கிரன் மற்றும் சனியின் சேர்க்கையால் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் சுப அசுப பலன்களை பெறலாம். சிலருக்கு இந்த சேர்க்கை பல நன்மைகளை அள்ளித்தரலாம், சிலருக்கு அதீதமான சிரமங்களை அளிக்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி சுக்கிரன் இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு முறையும் சனி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் தங்களுடைய ராசியை மாற்றுகின்றன. இந்த நிலையிலே மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைகின்றார். ஏற்கனவே அங்கு சுக்கிர பகவான் இருக்கும் நிலை. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியிலே சனி சுக்கிரன் சேர்க்கை நிகழப்போகிறது. இதனால் நான்கு ராசிக்காரர்கள் அதிக பலன்களை அடைய போகின்றனர். அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. சுக்கிரன் சனி சேர்க்கையானது ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். சுக்கிரனும் சனியும் ரிஷப ராசியின் எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வார்.
நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் இனிதே முடியும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சமுதாயத்தில் மரியாதை கூடும். திருமண யோகம் கைகூடும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்கள் அவர்கள் ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் அதிக நன்மைகள் உண்டாகும். சுக்கிரன் சனி சேர்க்கை மீன ராசிக்கு மிகவும் சாதகமாய் இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் முடிவடையும். அரசு வேலைக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். அடுத்தது kumbam. kumbam ராசிக்காரர்களுக்கு சனி சுக்கிரனின் சேர்க்கையால் கும்ப ராசிக்கார அதிக நன்மைகள் கிடைக்கும். வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் விலகும். சமுதாயத்தில் மரியாதை கூடும். நிதி வருவாய்களுக்கு ஆதாயங்கள் பெருகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனும் சனியும் ஒன்பதாவது இடத்திலே சஞ்சாரம் செய்ய உள்ளனர். இதன் மூலம் மகர ராசிக்காரர்களுக்கு இல்லங்களிலே சுப நிகழ்வு, அதாவது மகர ராசியிலிருந்து எண்ணி வர மூன்றாவது இடத்திலே இந்த சந்திப்பு, இந்த இணைப்பு நடைபெறுவதால் இல்லங்களில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய வருமானத்திற்கான ஆதாயங்கள் உண்டாகும். வாழ்க்கையில் எல்லா வழியிலும் வெற்றி கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அதன் மூலம் உங்களுடைய ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெற்று சிறப்பாக வாழலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஆறாவது பகுதி கடைசி பகுதி, அந்த பகுதியிலே இன்றைய ராசியின் பொது பலனை பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். செலவுகளை அதிகரிக்கலாம், இதனால் சேமிப்பு குறையலாம். சகோதரர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். நீண்ட நாட்களாக பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருந்ததை வாங்கி தந்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீர்கள். கணவன் மனைவி இருவருக்கும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்லவும். வியாபாரத்தில் பங்குதாரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம், இதனால் சேமிப்பு குறையலாம். சகோதரர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை அவசியம். நீண்ட நாட்களாக பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருந்ததை வாங்கி தந்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீர்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்லவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணை உங்கள் தேவையை பூர்த்தி செய்வார். பிற்பகலுக்கு மேல் சிலருக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் அவர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாய் இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே புதிய முயற்சிகளில் சாதகமாய் முடியும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் தேவையை பூர்த்தி செய்வார். பிற்பகலுக்கு மேல் சிலருக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாய் இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளும் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவது. உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கேட்ட ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்ற நாள்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த விஷயத்திலும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்து உறவினர்களும் வீண் விவாதம் செய்யாமல் இருப்பதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிணக்குகள் நீங்கும். சகோதரர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தின் உறவினரும் வீண் விவாதம் செய்யாமல் இருப்பது மன அமைதியை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிணக்குகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் நாள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பிரிந்து சென்ற நண்பர் பிரியமுடன் வந்து இணைவர். குடும்ப வருமானத்தை உயர்த்த திட்டம் தீட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் தைரியமும் அதிகரிக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பிரிந்து சென்ற நண்பர் பிரியமுடன் வந்து இணைவர். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த திட்டம் தீட்டுவீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் கேலி பேச்சிற்கு ஆளாவீர்கள். அடுத்தவர்களை குறை கூறுகின்று இருக்க வேண்டாம். உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். பண விஷயத்தில் சாக்கு போக்கு சொல்லி சமாளிப்பார்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவது தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்தன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் கேலி பேச்சிற்கு ஆளாவீர்கள். அடுத்தவர்களை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். பண விஷயத்தில் சாக்கு போக்கு சொல்லி சமாளிப்பார்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவது தாமதம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்த நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறலின்றி கவன குவிப்புடன் அவர்கள் வாகனத்தை இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட முருகனின் தொடர் நிலை வழிபாடும் வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் என்ற அற்புதமான மந்திரங்களை பாராயணம் செய்வதால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் ஒரு பிடிப்பு இல்லாத மனநிலை ஏற்படக்கூடும். வழிபாட்டின் மூலம் தெளிவு பெற முயற்சிக்கவும். உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். வாழ்க்கை துணை முரண்டு பிடித்தாலும் கடுமையை காட்டாமல் விட்டு கொடுத்து செல்லவும். தந்தையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியா. வியாபாரத்தில் பணியாளர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் ஒரு பிடிப்பு இல்லாத மனநிலை ஏற்படும். வழிபாட்டின் மூலம் தெளிவு பெற முயற்சிக்கவும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். வாழ்க்கை துணை முரண்டு பிடித்தாலும் கடுமை காட்டாமல் விட்டு கொடுத்து செல்லும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும்.
மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்த, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய் மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் வீட்டில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் குறைவாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய்மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் வீட்டில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் குறைவாகவே இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனக்குழப்பம் அகலும் நாள். பிள்ளைகளால் பெருமை சேரும். தந்தை வழியில் ஆதரவு உண்டு. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புது வழி பிறக்கும். ஆரோக்கியம் சீராகும். பயணம் பலன் தரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனக்குழப்பம் அகலும் நாள். பிள்ளைகளால் பெருமை சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் ஆதரவு உண்டு. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புது வழி பிறக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சீராகும். பயணம் பலன் தரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட பலன்களையும் எஞ்சோதிட பலன்களையும் வாஸ்து ரீதியான பலன்களையும் பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.